யோகேஷ், தற்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய, நீங்கள் டெல்லியிலிருந்து செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் நோ கன்ஃபர்மேஷன் டெரர் அட்டாக் என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்பதையும் செய்தியாக வந்திருக்கிறது. பாயிண்ட் நம்பர் 1, 8க்கும் மேற்பட்ட கார்கள் தீப்பிடித்து எரிவதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. டெல்லி போலீஸ் கம்ப்ளீட்டாக இதனை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். NSG சற்று முன்னர் இடத்திற்கு அவர்கள் அரைவ்டு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. யோகேஷ்ட ஒரு கேள்வி, ஒருவர் இறந்திருப்பதாகவும் அபிஷியலாக அறிவித்திருக்கிறார்கள். ஒருவர் இறந்திருக்கிறார், பலர் மிக படுகாயம் அடைந்திருக்கிற செய்தியும் வந்திருக்கிறது. Sources high alert in Delhi and after the blast. ஆனால் டெரர் அட்டாக் என்பதை இதுவரை நாங்கள் அவதானிக்கவில்லை, அதுவரை முடிவு செய்யவில்லை. ஆனால் எங்களுடைய பரிசோதனைகள், சோதனைகள், ஆய்வு மிக வேகமாக போய்கொண்டிருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கிறது. திரு யோகேஷ், இந்த செய்தியை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
சுஃபியான், நமக்கு சமீபத்தில் கிடைத்த தகவலின் அடிப்படையில 9 பேர் இந்த குண்டுவெடிப்புல உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்களை பார்க்க முடிகிறது. ஊடக நெறிமுறைகளுக்கு உட்பட்டு நம்ம ஒரு சில காட்சிகளை நம்ம ஒளிபரப்பவில்லை. ஆனால் ஒரு பத்திரிகையாளராக சில காட்சிகளை இப்ப நான் பார்க்க முடிகிறது. அந்த காட்சிகள்ல குண்டுவெடிப்பு நடந்ததாக கூறப்படக்கூடிய அந்த இடத்துல கார்கள் முழுவதுமாக சுக்குநூறாக உருகுலைந்து கிடக்கக்கூடிய காட்சிகளும், அந்த உருகுலைந்து கிடக்கக்கூடிய காட்சிகளுக்கு நடுவே சில உடல்கள் எரிந்த நிலையில கிடக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிந்தது. அது ஊடக நெறிமுறைகளுக்கு உட்பட்டு நம்ம அந்த காட்சிகளை ஒளிபரப்பவில்லை இப்போது நேரலையில. ஆனா தற்போது இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது நிலைமை மோசமாயிருக்கு அப்படின்னு நம்ம முன்பே சொல்லியிருந்த நிலையில LNJP மருத்துவமனையில பலரும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் படுகாயங்களோடு அப்படின்ற தகவல்களை எல்லாம் நாம் முன்பே வழங்கியிருந்தோம். இந்த நிலையிலே 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். பலர் அவசர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல்களை வழங்கியிருக்காங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சில காட்சிகள் டெல்லியினுடைய செங்கோட்டைகள். இதே போல சில காட்சிகளை நான் பார்க்க முடிகிறது. அது டெல்லியில் இருக்கக்கூடிய LNJP மருத்துவமனை வளாகத்துல LNJP மருத்துவமனை வளாகங்கள் முழுவதுமே தற்போது ஆம்புலன்ஸுடைய வருகையும் அதே போல காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளுடைய வருகையும் இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. LNJP மருத்துவமனை சுற்றிலுமே தற்போது தற்காலிக தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு ஆம்புலன்ஸ்களை தவிர மற்ற வாகனங்கள் உள்ளே செல்வதற்கு காவல்துறையினர் கெடுபிடி விதித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக காவல்துறை ஒரு தீவிரமான ஒரு சோதனை என்பதையும் மேற்கொண்டு வராங்க. டெல்லியினுடைய முக்கியமான பகுதிகள் தற்போது காவல்துறை கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மிக முக்கியமாக டெல்லியினுடைய அதிக பாதுகாப்பு தேவைப்படக்கூடிய இடங்கள்ல துணை ராணுவ படையினரும் தற்போது பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களை எல்லாம் வழங்கி இருக்கிறாங்க. நிலைமை என்பது மோசமாக இருக்கக்கூடிய சூழல்ல அதிக பாதுகாப்புகளை வழங்க டெல்லி காவல்துறையும் முடிவு செய்திருக்கிறது அப்படின்றத டெல்லி காவல்துறையினுடைய கமிஷனர் அலுவலகத்திலிருந்து தகவல்கள் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம வழங்கக்கூடிய தகவல் அனைத்தையுமே அதிகாரிகள் ஒரு சிலர் சொல்லக்கூடிய தகவல், ஆனால் இன்னும் உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்களுக்காக நாம் காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. மொத்தம் 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 12க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அதில் பெரும்பாலானோர் அவசர சிகிச்சை பிரிவுல ஐசியூ வார்டுல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலானோருக்கு 75% தீக்காயங்கள் இருக்கிறது அப்படின்ற தகவல்களையும் ஒரு சிலர் சொல்கிறார்கள். இந்த நிகழ்வை அங்கு அந்த குண்டுவெடிப்பு நிகழும் போது அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் சில தேசிய ஊடகங்களுக்கு பேட்டி அளிச்சதை நம்ம பார்க்க முடியுது. அவர்கள் சொல்லும் போது வழக்கமாக இந்த கார்கள்ல இங்க டெல்லியில சிஎன்ஜி கார்கள் பயன்படுத்துவாங்க. சிஎன்ஜி கார்கள் வெடிக்கும் போது நாங்க அந்த சத்தம் எல்லாம் கேட்டுப்போம். ஆனால் வழக்கமா அப்படி இல்லை. இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு வெடி விபத்து மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நாங்க உடனே வந்தாங்க, நாங்க என்ன பண்ணு பார்க்க வேண்டாம் இங்க போனோம். ஆனா அதுக்குள்ளேயும் பலர் படுகாயங்களோடு இருந்தாங்க. பல கார்கள் தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு சிலர் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கும் காவல்துறைக்கும் தகவல் சொல்லிட்டாங்க. இது ஒரு முக்கியமான பகுதி என்பதால இந்த இடத்துல பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய காவல்துறை உடனடியாக அந்த பகுதிக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த இடத்தை சுற்றி ஒரு பாதுகாப்பு அரண்மனை தற்காலிகம் அமைச்சு அந்த இடத்துல பொதுமக்கள் போக விடாம தடுத்தாங்க. ஆனா தூரத்துல இருந்து பார்க்கும்போது பல கார்கள் தீப்பிடித்து எரிஞ்சிட்டு நாங்க பார்த்தோம் அப்படின்ற தகவல்கள் எல்லாம் தேசிய ஊடகங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சிலர் பொதுமக்கள் அந்த பேட்டியாக வழங்கியிருக்கிறாங்க. எனவே அவர்கள் சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில அந்த செங்கோட்டை இருக்கக்கூடிய அந்த முக்கியமான சாலை பகுதிகளில் ஒரு கார்ல வந்து இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. குண்டுவெடிப்பினுடைய சக்தி மற்றும் வீரியத்தின் அடிப்படையில அது அருகாமையில் நின்றிருக்கக்கூடிய கார்கள் அதனை கடந்து செல்லக்கூடிய நபர்கள் மீதும் அது ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த வெடிகுண்டு விபத்து தொடர்பாக இது குண்டுவெடிப்பா அல்லது வேறு ஏனும் விபத்தா என்பது குறித்தெல்லாம் தொடர்ச்சியான விசாரணைகள் மூலமே ஒரு முழுமையான நிலவரங்கள் தெரிய வரும். ஆனால் தற்போதைய சூழலில் இந்த நிலைமை குறித்து ஆராயவும் மேற்கொண்டு விசாரணை நடத்துவதற்காகவும் ஒரு பக்கம் டெல்லி காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வராங்க. இந்தியாவில இது போன்ற பிளாஸ்ட் நடந்துச்சு அப்படின்னா NSG குழு உடனே அந்த சம்பவத்துக்கு போய் அவங்க மேற்கொண்டு விசாரணைகளை நடத்துவாங்க. டெல்லியில செங்கோட்டைன்ற முக்கியமான பகுதியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவ இடத்திற்கு உடனடியாக NSG அதிகாரிகள் வந்துவிட்டார்கள். அவர்களும் மேற்கொண்டு விசாரணைகளை நடத்துவாங்க.